காமராஜர் வந்து ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார் அப்படின்ட்டு ஒரு நேர்காணல திருச்சி சிவா அவர்கள் சொல்லியிருக்காரு சார். இப்போ அதுதான் வந்து ஒரு பெரிய டாக்காகவே போயிட்டு இருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது கேட்டவுடனே எனக்கு தோணிச்சு வந்து காமராஜர் பீரியட் வந்து 60s and 70s, அப்போ ஏசி இருந்ததா அப்படின்ற ஒரு இது. என்றைக்கு தான் வந்து ஏசி வந்து எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பரவலாக இருக்குது. அப்போது அந்த பீரியடில் ஏசி இருந்ததா அப்படின்றது ஒன்று கேள்வி. அப்போது நம்ம அந்த மூத்த பத்திரிகையாளர்கள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஐயநாதன் அவர் வந்து ஒரு பழம்பெரும் காங்கிரஸ்காரர், நெடுமாறனோட இருந்தவர், காமராஜரை பற்றி நல்லா தெரியும். அவர் கேட்டப்போ ஏசி இருந்தது, சிவாஜி கண்ணதாசன்லாம் ஏசியில் தான் இருந்தாங்க, அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். காமராஜர் ஏசியில் இருந்தாரான்னு தெரியல. அவர் வந்து என்ன டைப்புனா, கட்டில் எடுத்து வெளியில் போட்டு படுத்துட்டாருன்னா உடனே தூங்கிடுவார். கொரட்டை விட்டால் அவர் பக்கத்தில் ஒரு கொசு கூட வராது, அவ்வளோ கொரட்டை விடுவார் அவர். அந்த மாதிரி ஒரு டைப்பு. அதிகமான விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இன்னொரு இன்டர்வியூவில் கூட அவர் ஒரு செயின் ஸ்மோக்கர் அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் இன்னொருத்தர் சொல்லியிருந்தார். அப்போ நான் கேட்டேன் ஐயநாதன் சார், என்ன சார் அவர் சிகரெட் பிடிப்பாராண்ணா? சிகரெட் பிடிப்பார், செயின் ஸ்மோக்கர்லாம் கிடையாது அவர், அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர் எல்லாத்தையும் கடைசி காலகட்டத்தில் ஒரு துறவு சூழ்நிலைக்கு தான் வந்துட்டார். அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து கோழி கறி குழம்பு. ஆனால் அவர் கடைசி காலகட்டங்களில் வந்து வெறும் தயிர் சாதம் தான் சாப்பிட்டார் அவர். அந்த மாதிரி அவர் வந்து எமர்ஜென்சியை எதிர்த்து, இந்திரா காந்தி துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு எமர்ஜென்சியை எதிர்த்து நிறைய பேசினார். அப்புறம் அப்போ வந்து காங்கிரஸ் வந்து ஸ்தாபன காங்கிரஸாக இருந்த காமராஜரோட காங்கிரஸ் வந்து காங்கிரஸோடு சேர்ந்ததுனால அந்த பதிவுகளெல்லாம் வந்து நிறைய காங்கிரஸ்காரங்க பதிவு பண்ணாமலே விட்டுட்டாங்க. ஏசி இல்லாமல் தூங்க மாட்டாருன்றதெல்லாம் வந்து பொய். அது வந்து கலைஞருக்கும் காமராஜருக்கும் இடையில் நிறைய சண்டை நடந்தது அந்த டைமில். ஒரு கட்டத்தில் வந்து கலைஞர் வந்து டி நகர் வீட்டை போட்டு சோலையில் உறங்கும் சோசலிச மேதை அப்படின்னு கூட போட்டார். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நிறைய சண்டை நடக்கும், காமராஜருக்கும் கலைஞருக்கும் நடக்கும். அந்த டைமில் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி ஸ்பில் ஆகிருக்கு. அதில் ஒரு விஷயத்தை வந்து இப்போது எடுத்து மறைந்த தலைவரை பேசுகிறது வந்து கூட்டணிக்கு இதுவாக இல்லை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க எல்லாரும் பத்திரிகையாளர்கள்.
இது என்ன ஆச்சுன்னா, திருச்சி சிவா வந்து யதார்த்தமாக அவர் பேசின பேச்சு வந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய இஷ்யூவாக நம்ம ஜோதிமணி கையில் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி செல்வ பெருந்தகை அவரும் வந்து காமராஜரை பேசினா நாங்கள் பொறுத்துக்க மாட்டோம் அப்படின்னு. அப்புறம் திருவள்ளூர் எம்பி அவர் வந்து ஒரு பெரிய வார் ரூமே நடத்துகிறாரு காங்கிரஸுக்காக. அவர் ஒரு வார் ரூமில் போட்டு திமுகவை சாடி காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் சண்டை, காங்கிரஸ் வந்து கூட்டணிக்காக வந்து காமராஜரை வந்து அதிகமாக விமர்சனம் பண்ணுறதை வந்து பொறுத்துக்கிட்டு இருக்கு, காங்கிரஸ் வந்து கூட்டணியை விட்டு வெளியில் வரணும் அப்படின்ற மாதிரி இவரோட அஜெண்டாவெல்லாம் தூக்கி போட்டு திருவள்ளூர் எம்பி அவர் வந்து அவர் வேலையை காட்டிக்கிட்டு இருக்கார். இது மாதிரி நிறைய பேர் நிறைய வேலையை காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விமர்சனங்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு தலைவரை பற்றி ஒரு தலைவர், இன்னொரு தலைவரை பற்றி இன்னொரு தலைவர், குட்டையில் ஊறிய மட்டைகள்னாரு காமராஜர். திமுகவையும் அதிமுகவையும் பார்த்து குட்டையில் ரெண்டுமே வந்து குட்டையில் ஊறிய மட்டைகள் அப்படின்னாரு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு சைட்லேயும் எக்ஸ்சேஞ்ச் ஆகிருக்கு. அதெல்லாம் இன்றைக்கி எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு பெரிய விஷயமா பேசுறதுன்றது வந்து நாகரிகமும் இல்லை, அது வந்து திமுக கூட்டணிக்கு வந்து சரியும் இல்லை. இப்போ திருச்சி சிவாலாம் வந்து ரொம்ப பண்பட்ட ஒரு பேச்சாளர், அவர்லாம் இப்படி பேசுகிறது வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தை டெல்லி வரைக்கும் போயிருக்கு, சோனியா காந்தி கவனத்துக்கும் கொண்டு போயிருக்காங்க. இதை இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க திமுக அப்படின்ற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. அதனால் இது ஒரு பெரிய விவாதமாக இருக்குது. இதனால் கூட்டணிக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னாலும் இது ஒரு நெருடலை உருவாக்கியிருக்கு அப்படின்றத நம்ம பதிவு பண்ணலாம்.
இப்போ தவெக தலைவர் விஜய் வந்து மதுரையில போய் அடிக்கல் நாட்டிட்டு வந்திருக்காரு சார். இப்போ நடக்க போற மாநாடுக்கு இப்போ முன்னாடி விக்கிரவாண்டி மாநாடும் சரி, இப்போ நடந்த அந்த ஆர்ப்பாட்டமும் சரி, ஒரு பெரிய விமர்சனத்துக்குள்ள தான் அது வந்து உள்ளாச்சு. ஸோ இந்த மாநாடு வந்து எப்படி நடக்கும், இதுக்கான வேலைகள்லாம் எந்த மாதிரி சார் நடந்துட்டு இருக்கு?
இந்த அக்டோபர் 25 மாநாட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து சண்டே இல்லை, மண்டே. எப்போவுமே மாநாடுகள் வந்து பெருசாக ஃபிக்ஸ் பண்ணோன்னா சண்டே தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா லீவ் இருக்கிறவங்க வந்து அந்த மாநாட்டுக்கு வந்துடுவாங்க அப்படின்றதுனால சண்டே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து மண்டே ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அக்டோபர் 25 வந்து ரெண்டு விதத்தில் விஜய்க்கு ரொம்ப நெருக்கமான தேதி. ஒன்று வந்து அவரோட கல்யாண தேதி, அது அக்டோபர் 25. இன்னொன்று பார்த்திங்கன்னா விஜயகாந்தோட பிறந்த நாள் அக்டோபர் 25. ஸோ இந்த ரெண்டுத்தையும் காயின் பண்ணிட்டு விஜயகாந்தோட ஊரில் கொண்டு போயிட்டு இந்த மாநாட்டை வைக்கிறாரு. விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் சரி, இந்த ஆர்ப்பாட்டத்துலேயும் சரி, முக்கியமாக இருந்தது என்னென்னா திரண்ட பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா. விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து ஒரு 100-150 பேருக்கு மேலே குடிக்கிற தண்ணி இல்லாமல் மயங்கி விழுந்தாங்க.
அவங்க வந்து விஜயை பார்க்கறதுக்காக எல்லாம் பல மணி நேரம் முன்னாடியே வந்துடுறாங்க. விஜய் விஜய் விஜய்ன்ற கிரேஸில் வந்து பல மணி நேரம் முன்னாடி வந்துடுறாங்க. அவங்க வந்து பார்க்க முடியாமல் ரொம்ப திணறி போயிட்டு அவங்க கஷ்டப்பட்டாங்க. அதே மாதிரி இந்த ஆர்ப்பாட்டத்துலேயும் 10 மணிக்கு ஆர்ப்பாட்டம்னு இவங்க எல்லாரையும் கூட்டின்னு 7 மணிக்கே உள்ளே விட்டுட்டாங்க.
ம்.
அந்த ரோடு வந்து குடியிருப்புகள் இல்லாத பகுதி, அது ஒரு பிளெயின் ரோடு. அது சிவானந்த சாலையிலேருந்து டிவி டவர்லேருந்து சிந்தாதிரிப்பேட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ரோடு சுத்தமான குடியிருப்புகள் இல்லாத பகுதி. அந்த பகுதியில் வந்து இவங்க ஆர்ப்பாட்டத்தை வச்சு ஃபிக்ஸ் பண்ணால் அதில் வந்து குறைஞ்சது 75 பெண்கள் தண்ணி இல்லாமல் மயங்கி விழுந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு டிவி ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு ஸ்லம் இருக்குது, குடிசை வாழ் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. அங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்து காப்பாற்றினாங்க. ஸோ இந்த ஆர்கனைசிங்கில் வந்து தவெக வந்து ரொம்ப புவர். ஆனால் இவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய ஸ்ட்ரென்த் வந்து ஊற்று மாதிரி திரண்டு வரக்கூடிய பொதுமக்கள். இப்போது ஒரு சாதாரண கட்சி, சின்ன கட்சினாலே ஒரு 3000 பேர் வந்தாலே பெரிய விஷயம். 10,000 பேர் சென்னையில் அன்னைக்கு இது பண்ணாங்க. அந்த மாதிரி இந்த மாநாடு என்பது வந்து இவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு ரெண்டாவது பரீட்சை. விக்கிரவாண்டியாவது ஒரு ஹைவேல கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய பகுதி. மதுரையில் இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய பகுதிகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்பேசியஸ் கிடையாது. அங்கே வந்து இவங்க மாநாடு நடத்துறதுன்றது வந்து இன்னும் ஏதாவது உயிர் பலி வந்துருமோ, இந்த ஏர் ஷோவில் 5 பேர் செத்தாங்க, 10 பேர் செத்தாங்க அப்படின்ற மாதிரி இது ஏதாவது ஒரு உயிர் பலியை கொண்டு வந்துருமோ அப்படின்னு.
ம்.
ஏன்னா தென் மாவட்டத்துக்குள்ளே விஜய் இது வரைக்கும் போனதே இல்லை. லாஸ்ட் டைம் போயிட்டு ஒரு ரோட் ஷோ மாதிரி ஒன்று நடத்திட்டு போனாரே தவிர அதை தாண்டி அவர் பண்ணதில்லை. இது வந்து ஒரு ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு இவங்க பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்குது.
இந்த மாநாடு முடிஞ்ச கையோட விஜய் வந்து யார் கூடனா கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக இந்த மாநாட்டில் ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக அவர் பண்ணணும். அதுக்காக தான் வந்து அந்த கட்சியினருடைய எதிர்பார்ப்பு என்பது அதுதான், ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக பண்ணணும்னு. இப்போது கூட்டணி பாசிபிலிட்டியில் வந்து ஒரு பாஜகவை ரூல் அவுட் பண்ணிட்டார், அதிமுகவையும் ரூல் அவுட் பண்ணிட்டார். இப்போ அவர் முன்னாடி இருக்கக்கூடிய பாசிபிலிட்டியில் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து விஜயை நான் விமர்சிக்க மாட்டேன், விஜயோட ஃப்ரெண்ட்லியாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் டிக் ஆகுறாரு. அதே மாதிரி அன்புமணி வந்து டிக் ஆகுறாரு. அன்புமணி வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு தருபவர்களுடன் கூட்டணி அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயங்களை ஃபிக்ஸ் பண்ணுறாரு. போன தடவை பாஜகவுக்கு போன கட்சியில் ஒரு கட்சி தான் பாமக. பாமக வந்து இப்போது இந்த சைடு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் போகுது. ஸோ இப்போ அன்புமணி, இவர், ஓபிஎஸ்ஸு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்சிகள். இப்போ ஜான் ஆரோக்கியம்னு ஒரு வியூக அமைப்பாளர் அவருக்கு விஜய்கிட்ட இருக்கார். அவர் வந்து சீமான் கட்சி எப்படியாவது வந்து விஜயோட கூட்டணியில் கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணுறாரு. அவர் வந்து ஏற்கனவே மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு பண்ணார், மாயாவதிக்கு பண்ணார், கமலுக்கு அவர் தான் பண்ணார், அதுக்கப்புறம் வந்து சித்தராமையாவுக்கு பண்ணார். எல்லாமே ஃபெயிலியர். அவர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் அன்புமணிக்கும் ரொம்ப நெருக்கமாக இருக்கார் ஜான் ஆரோக்கியம். அவர் வந்து நெருக்கமாக இருக்கிறதுனாலேயே அவர் வந்து இப்போ பெரியாரை வந்து சீமான் வந்து கண்டுமேனிக்கு விமர்சிக்கிறார். பெரியாரை வந்து கொள்கை தலைவராக விஜய் ஏற்றிருக்காரு. பெரியாரைய விமர்சித்த சீமானை ஏன் விமர்சிக்கல அப்படின்னா, ஜான் ஆரோக்கியம் வந்து ஒரு வியூக அமைப்பாளர், அவர் அமைக்கிற வியூகத்தில் தான் கட்சியே செயல்படுது. இவரு கூட நம்ம லாட்ரி மார்ட்டினோட மருமகன் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கூட ஜான் ஆரோக்கியம் சொல்கிறத கேரி பண்ணக்கூடிய, இன்டர்நெட்டில் கேரி பண்ணக்கூடிய ஒரு ஆளாக தான் இருக்கார். ஸோ ஜான் ஆரோக்கியம் தான் கட்சியுடைய முன்னணியான ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி எல்லாம் ப்ரொஜெக்ஷன் போக, அப்போ பார்த்தீங்கன்னா கணக்கில் சீமானுக்காக ஒரு பாசிபிலிட்டி வச்சுருக்காங்க அவங்க தவெக கணக்கில். இப்போ அன்புமணி அவராக கூட்டணின்ற மாதிரி வராரு, ஓபிஎஸ் இந்த மாதிரி வராரு, அதுக்கப்புறம் டாக்டர் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், இந்த மாதிரி நிறைய பேர், ஏசி சண்முகம், இந்த மாதிரி உதிரி கட்சிகள்லாம் நிறைய இருக்குது. அந்த கட்சிகளுக்குள்ளே வருவாரா, இல்லை இறுதி காலகட்டத்தில் அமித்ஷா ஏதாவது ட்ரிக் ப்ளே பண்ணி விஜயை வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து நிற்க வச்சிருவாரா, இல்லை எடப்பாடி வந்து கடைசி கட்டத்தில் பாஜகவை கழட்டி விட்டு விஜயகாந்தோட கூட்டணி வச்ச மாதிரி அவர் போயிட்டு விஜயோட கூட்டணி வச்சு ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுவாரா? இப்படி நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அந்த பாசிபிலிட்டிஸ் எல்லாத்தையும் ஆராயக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த மாநாடு இருக்குது. ஒன்றே ஒன்று மட்டும் நிரந்தரம் அம்மா, அதாவது விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது, அதை வந்து மறுக்கவே முடியாது. ஊற்றில் தண்ணி பெருக்கெடுக்கிற கிணறை பார்த்துருக்கோம், தண்ணியே இல்லாத கிணறை பார்த்துருக்கோம். இது வந்து ஊற்று பெருக்கெடுக்கிற ஒரு கிணறாக தான் விஜய் இருக்கார். திமுக அதிமுக இல்லாத கட்சிகளில் இருக்கக்கூடிய வாக்கு வங்கி மட்டும் 15% இருக்குது தமிழ்நாட்டில். அதில் 8.3 தான் வந்து இவர் சீமான் வாங்கியிருக்கார். விஜய்க்கு வந்து நீங்கள் இந்த கூட்டணி கட்சிகள் எதுவுமே இல்லாமல் கணக்கு போட்டால் கூட இந்த 15% மேஜர் ஷேரை வந்து விஜய் வாங்கிடுவார். அது இல்லாமல் யூத்தோட ஓட்டு, ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ், புதுசாக ஓட்டு போட வரவங்க, அவங்களுடைய வாக்குகள் விஜய்க்கு கொஞ்சம் ஃபேவராக இருக்குது. அது இல்லாமல் வந்து முஸ்லீம் ஓட்டு, கிறிஸ்டின் ஓட்டு, இதை வந்து திமுகவுக்கு போகிறத இவர் தடுக்கிறார். இதுதான் வந்து பிஜேபியுடைய அஜெண்டா.
அதாவது பிஜேபியும் தவெகவும் ரெண்டு தனி கட்சிகள் இருந்தாலும் பிஜேபி சொல்கிறத வந்து தவெக கேரி பண்ணுறது எந்த இடத்துலனா திமுகவுக்கு போகக்கூடிய வாக்குகளை பிரிக்கிறதுல விஜய் வந்து சக்ஸஸ் ஆகிறார். இப்படி ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு ஃபார்முலா தான். 2.75 நிமிஷம் தான் பேசுகிறாரு, பெருசாக தலையை காட்ட மாட்டுறாரு, ஒரே அடிதடி, போகிற இடம்லாம் பொம்பளைங்க மயக்கம், இந்த மாதிரி நிறைய மைனஸ் பாயிண்ட்டு நிறைய விஷயங்கள்ல இருக்குது. ஆனாலும் ஒரு கவர்ச்சி, ஒரு விஷயம், ஒரு மாற்றம், இந்த விஷயங்களுக்கான ஒரு சின்ன அட்ராக்ஷன், இது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது, அதிமுகவுக்கும் சேலஞ்சாக இருக்குது. இப்போ எடப்பாடி போயிட்டு சுற்றுப்பயணம் போயிட்டு ஆதரவெல்லாம் திரட்டிக்கிட்டு இருக்காரு. அவருக்கும் இது வந்து ஒரு சேலஞ்சாக தான் வரும். ஏன்னா விஜய் ஒரு ஸ்டார் அட்ராக்ஷன். இந்த ரெண்டு பேருக்குமான சேலஞ்சில் இவர் எவ்வளோ வாக்குகளை பிரிப்பார், எப்படி போவார், எந்த தொகுதியில் எது வரும் அப்படின்றது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கொஸ்டினாக இருக்குது.
கண்டிப்பா. நேத்து நேர்காணல்ல வந்து அன்புமணி ராமதாஸோட கேஸ் பத்தி சொல்லியிருந்தீங்க. அதுல ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து கேஸ் கொடுத்திருக்காரு. இந்த கேஸோட நிலைமை இப்போ என்னவா இருக்கு சார்?
அந்த கேஸில் வந்து ஒரு டெக்னிக்கலாக ஒரு பாயிண்ட்டை வந்து ராமதாஸ் சொல்லியிருக்காரு. அதாவது அந்த வாய்ஸ் ரெக்கார்டரை வச்சவர் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவர், உறவினர்னு சொல்ல, எங்களுக்கு தெரிஞ்சவர், அவர் தான் வச்சுருக்காரு அப்படின்னு ஒரு பாயிண்ட்டு சொல்கிறார். இந்த பாயிண்ட்டு தான் வந்து பெருசாகிடுச்சு. அப்போது உங்களுக்கு தெரிஞ்சவர் அப்படின்ற ஒரு லெவலில் வரும்பொழுது தெரிஞ்சவர் யாருன்னு கேட்டால் ராமதாஸ் என்ன சொல்லுவார்? அன்புமணின்னு சொல்லுவார்.
ம்.
அன்புமணின்னு சொன்னால் என்ன பண்ணும் போலீஸு? கூப்பிடு அன்புமணியை அப்படின்னு விசாரிக்கும். கிள்ளியனூர் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் விழுப்புரம் எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லி எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்குற வரைக்கும் ரொம்ப கேட்டகாரிகளாக தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு நிலவரம் வேறு மாதிரி ஆக ஆரம்பிச்சிருக்கு பாமகவில். ஏன்னா அப்பா கம்ப்ளைண்ட்டு, புள்ள கைது, புள்ள மேலே விசாரணை, இல்லை விசாரணையோட அடிப்படையில் கைது, இறுதியாக வந்து போலீஸ் கண்டுபிடிக்குது அந்த இதை வச்சது வந்து ஒட்டு கேட்குற கருவியை வச்சது அன்புமணின்ற மாதிரி ஒரு விஷயம் வருதுன்னா அதை வந்து கைது, குற்றப்பத்திரிகை அப்படி போச்சுன்னா என்ன ஆகும்? என்னென்னைக்குமா அப்பாவும் மகனும் பிரிய வேண்டியதுதான். ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்க முடியாத அளவுக்கான நிலவரம் தான் வரும். அதனால் இப்போ குடும்ப உறுப்பினர்கள்லாம் அவங்க அம்மா போய் உக்காந்து, சரஸ்வதி அம்மா போய் உக்காந்து பேசி எல்லாத்தையும் பண்ணுறாங்க. சரஸ்வதி அம்மா தான் அந்த மூத்த பொண்ணு இருக்குது ஸ்ரீகாந்தி, அவங்களோடெல்லாம் பேசியிருக்காங்க. ஸ்ரீகாந்தி வந்து இப்போது பூம்புகாரில் மகாநாடு நடத்துகிறாரு, ஸ்ரீகாந்தியை வச்சு தான் நடத்துகிறாரு. அதில் அன்புமணி பேரே போடல இப்போ ராமதாஸ்.
அவர் அந்த மாதிரி ஏற்பாடுகளில் தான் போயிருந்து. ஸோ இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மாற்றாக ஒத்துமைப்படுத்தணும் ரெண்டு பேரையும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு பெரிய டீம் கிளம்பி பேசிக்கிட்டு இருக்கு. அது வரைக்கும் புகார் கம்ப்ளைண்ட்டை வந்து விசாரிங்க அப்படின்னு நாங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ண மாட்டோம்னு ராமதாஸ் சைட்லேருந்து போலீஸ்க்கு சொல்லியிருக்காங்க. அன்புமணி சைட்லேருந்தும் காம்ப்ரமைஸ் போகுது. அவங்க அம்மா தான் காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. ஏற்கனவே ஒரு அவங்க குடும்பத்துக்கு நெருக்கமாக ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க ராமதாஸ்க்கு நெருக்கமாக இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு பணம் கொடுக்கறது வாங்குறது தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. அது இப்போது ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் ஸ்டேஜுக்கு வந்துக்கிட்டு இருக்குமா.
காம்ப்ரமைஸ் ஸ்டேஜுக்கு வந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
நிறைய இருக்குது காம்ப்ரமைஸ்லாம் இருக்குது. நீர் அடித்து நீர் விலகாது, அப்பாவும் மகனும் தானே. அதனால தான் என்ன பண்ணாங்க, ராமதாஸ் கூட இருக்கிறவங்களும் அன்புமணி கூட இருக்கிறவங்களும் சரி, இப்போ ஏகே மூர்த்தியுடைய நிச்சயதார்த்தத்தில் கூட ராமதாஸ் வந்து 6:30 மணி வரைக்கும் இருந்து நடத்திட்டு போனால் பின்னாடி அன்புமணி வந்தார். ரெண்டு இங்கே இருக்க திருக்கச்சூர் ஆறுமுகம் வந்து இங்கேயும் கலந்துப்பார், ராமதாஸ் கூட்டத்துலேயும் கலந்துப்பார், அன்புமணி கூட்டத்துலேயும் கலந்துப்பார். இது மாதிரி ரெண்டு பேர் கூட்டத்துலேயும் கலந்துக்கிற வேலையெல்லாம் ரெண்டு எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ரைட்டுங்களா? ஓவராக எதிர்த்த திலகபாமா, ரைட்டா, இன்னொரு எம்எல்ஏ சேலம் எம்எல்ஏ, இவங்கெல்லாம் வந்து ராமதாஸ்க்காக ஓவராக எதிர்த்தவர் சேலம் எம்எல்ஏ, அன்புமணிக்காக ஓவராக பேசினவங்க திலகபாமா பொருளாளர், இவங்கெல்லாம் தான் பிரச்சனை. மற்றபடி நடுவில் வண்டி ஓட்டினவங்க இருக்காங்களா, ஏகே மூர்த்தி, திருக்கச்சூர் ஆறுமுகம், இவங்கெல்லாம் தப்பிச்சிருவாங்க. இது நீரடித்து நீர் விலகாதுன்ற மாதிரியே போயிடும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. ராமதாஸ் பிரச்சனையில் ஒரு டேர்னிங் வருதுன்றதை வந்து முதல்ல சொல்கிற டிவியும் நம்ம தான், தொலைக்காட்சியும் நம்ம தான்.
ஓகே சார், இப்போ அண்ணாமலை வந்து திருப்பி கோவையில் போட்டியிட சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான களப்பணிகள் வந்து எப்படி இருக்கு? அவர் எப்படிலாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு?
அதாவது அண்ணாமலை வந்து மத்திய மந்திரி ஆயிடுவார், அதாயிடுவார், இதாயிடுவார்னு எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. Nothing doing. எல்லா சீனியர் தலைவர்களும், பிஜேபியோட சீனியர் தலைவர்களும் நீங்கள் வந்து போட்டி போடணும்னு கட்சி மேலிடம் சொல்லிடுச்சு. நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் மொத்தம் 5 தொகுதி தேர்ந்தெடுத்திருக்காங்க, 5 சட்டமன்ற தொகுதியில். அதில் டி நகர், மயிலாப்பூர் எல்லாம் இருக்குது. அதில் எதில் நிற்க போகிறாங்க அப்படின்னு. ஹெச் ராஜா வந்து காரைக்குடி, மயிலாப்பூர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. எல்முருகன் வந்து அவினாசியில் போட்டி போடுறாரு. அண்ணாமலை வந்து கோவையில் போட்டி போடுறாங்க. கோவையில் வந்து எப்படின்றது இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து என்ன கொஸ்டின் இருக்குன்னா, திருச்சியிலேருந்து அந்த சைடு வரைக்கும் நயினார் நாகேந்திரன் ஆட்களுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துழைப்பு தருவார். கோயம்புத்தூர்லலாம் யார் நின்னாலும் ஒத்துழைப்பு கிடையாது.
அது ஏடிஎம்கே வந்து சப்போர்ட் பண்ணாது. சென்னையில் இவங்க நிற்கிறது ஒன்று, நிற்காம போகிறது ஒன்று தான். அதுக்கு திமுகவுடைய செல்வாக்கான பகுதிகள். ஆக மொத்தம் இதெல்லாமே இவங்க எல்லாருமே உங்களோட பவரை நீங்கள் எலெக்ஷனில் வந்து காட்டுங்க, நின்று காட்டுங்கன்னு. ஏன்னா அண்ணாமலை வந்து எம்பி தேர்தலில் சொல்லிட்டார், என்னை தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்னு. உன்னை தோக்கெல்லாம் அடிக்கலை, இப்போ நீ நில்லு, சட்டமன்ற தொகுதியில் நில்லு அப்படின்னு. இது வரைக்கும் ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிச்சது இல்லைம்மா அண்ணாமலை. அந்த மாதிரி தான் அவர் வந்திருக்கார் இது வரைக்கும். அதனால் இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் தேர்தலாக வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் சிம்டம்ஸ் தெரியுது.
இப்போ அண்ணாமலையை உள்ள எடுத்துக்கிட்டா பிஜேபிக்கான ஒரு ஃபோக்கஸ் வந்து நிறைய இருக்கும். பிஜேபியை திரும்பி திருப்பி மக்கள் பார்ப்பாங்க, அண்ணாமலைக்காகவே பார்த்த கூட்டங்கள் இருக்குன்ட்டு பிஜேபியில் சொல்லிக்குவாங்க. ஸோ அதனால திருப்பி அண்ணாமலை உள்ள எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அண்ணாமலையை எடுப்பாங்க, அண்ணாமலை இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. அவர் ஒரு 3000 கோடி என்னமோ அடிச்சிருக்காரு, அதெல்லாம் வந்து கறந்துடுவாங்க. கறக்கிறதுக்காக அவர் எடுக்க தான் செய்வாங்க. அவருக்கு ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிற ஏமிங்லாம் இருக்குது அவருக்கு. அதெல்லாம் எப்படின்றத பார்த்துப்பாங்க. அதெல்லாம் பாஜக மேலிடம் பார்த்துக்கும். அண்ணாமலையால் தான் பாஜக தமிழக பாஜகன்றதெல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் இலகணேசன்லேருந்து ஆரம்பித்து நிறைய பேர் வந்து பாஜகக்காக வேலை செஞ்சுருக்காங்க. அப்போது நரேந்திர மோடிக்கு இல்லாத அட்ராக்ஷனாக அண்ணாமலைக்கு இருந்துற போது, நரேந்திர மோடி தானே சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். அவர் இப்போ 75 வயசில் அவரை அனுப்பிட்டு நம்ம மாமி நிர்மலாவை கொண்டு வர்றதுக்காக ஒரு முயற்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. So Annamalai is one of the factor, அவ்வளோதானே தவிர Annamalai is the final அப்படின்றது வந்து பாஜகவில் இல்லை.
இப்போ தொடர்ந்து நம்ம நேர்காணலில் வந்து நீங்கள் இந்த போதைப் பொருட்கள் பற்றி நிறைய சொல்லிட்டு வரீங்க சார். இப்போ இன்னைக்கு வந்து செய்தி என்னன்னா, சாரகமா அப்படின்ற ஒரு நைஜீரியா பெண் வந்து நடிகைகளோட வீட்டுக்கு வந்து போதைப் பொருள் சப்ளை பண்றாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு சார். அந்த தகவல் உண்மையா எப்படி சார் அது?
உண்மைம்மா. கோமாமாம்மா அந்த அம்மா பேர். She is a Negro, she is from Nigeria. Negroes வச்சு தான் நைஜீரியா, நைஜர்ஸ் அப்படி தான் வராங்க. இவங்க வந்து போதைப் பொருட்களை வந்து நடிகர் நடிகைகளுடைய வீடுகளுக்கே சப்ளை பண்ணியிருக்கிறதா இப்போ பிடிச்சிருக்காங்க இந்த அம்மாவை. எப்படி கானா நாட்டை சார்ந்த ஒருத்தரை பிடிச்சி அதுக்கப்புறம் தான் வருது. இந்த அம்மா வந்து பிரதீப்னு ஏற்கனவே அரெஸ்ட் ஆனவனுடைய சப்ளையர் இந்த அம்மா. அவங்ககிட்டேருந்து வாங்கி தான் சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது இந்த அம்மாவுடைய கேட்ச் வந்து போதைப்பொருள் வழக்கில் ரொம்ப முக்கியமான ஒரு கேட்ச்சு. அதே மாதிரி ஐஸ்வர்யான ஒரு பொண்ணு ஊஜி கஞ்சா சப்ளை பண்ணுறதுல போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் ரெண்டு தான் போதைப்பொருள் வழக்கில் ஒரு பெரிய கேட்ச்சு. அடுத்த சில நாட்களில் ஒரு பெரிய பரபரப்பை இந்த ரெண்டு இதுலேருந்தும் ரெண்டு கைதுகள்லேருந்தும் எதிர்பார்க்கலாம் அப்படின்றது நம்மளோட பதிவு.
ரொம்ப நன்றி சார், நிறைய தகவல்களை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு ரொம்ப நன்றி.